நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மன அமைதி தரும் பாம்பன் குமார குருதாசர் திருக்கோயிலுங்க. திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமி திருக்கோயில் தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இப்போ ரீசெண்டாக ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க முடியாதவங்கெல்லாம் ஒரு மண்டலத்துக்குள்ளே நம்ம கோயிலை போய் விசிட் பண்ணிட்டு சுவாமியை தரிசிச்சுட்டு வந்தோன்னா மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு போய் சாமியை வேண்டிட்டு வரோமோ அத்தனையும் நடக்குங்க. நமக்கு மன அமைதி கிடைக்குங்க, மன சந்தோஷம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் நிச்சயம் இந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே போய் சுவாமியை தரிசிச்சுட்டு வாங்க. முருகப்பெருமான் நிகழ்த்திய அதிசயத்தை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தம்புச்செட்டி வீதியில் சென்று கொண்டிருந்த சுவாமிகள் மீது குதிரை வண்டி சக்கரம் இடது கால் மீது ஏறியதால் கால் எலும்பு முறிந்து சுவாமிகள் பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த விபத்து நடந்தபொழுது பாம்பன் சுவாமிகளுக்கு வயது எழுபத்தி மூன்று. ஆங்கிலேய மருத்துவர்களால் குணமடைவது கடினம் என்று கூறி கைவிடப்பட்டார். அங்கு தொடர்ந்து சண்முக கவசம் பாடி வந்தமையால் மயில் வாகனத்தில் வந்த முருகன் அருளால் கால் எலும்பு சேர்ந்தது. பாம்பன் சுவாமிகளுக்கு காட்சி தந்து குணமடைய செய்த முருகப்பெருமான் அந்த நாளே மயூர சேவன விழா என்று ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. முருகப்பெருமானை பலமுறை நேருக்கு நேர் தரிசித்த மகான்தான் பாம்பன் சுவாமிகள். புண்ணிய தலமாகிய ராமேஸ்வரத்தில் அவதரித்தவர் பாம்பன் சுவாமிகள். திருஞான சம்பந்தர் அருணகிரிநாதர் வழியில் சித்திரகவிகள் எழுதியுள்ளார் பாம்பன் சுவாமிகள். முருகனின் வழிபாடாக இவர் இயற்றிய பாடல்கள் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இவை ஆறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய சண்முக கவசம் மிகவும் புகழ் பெற்றது. பாம்பன் எனும் புண்ணியபதியில் சைவநெறி சிறக்க சிவாலய பணியாற்றி வந்த சிவசீலர் சாத்தப்பிள்ளைக்கும் செங்கமலம் அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் பாம்பன் சுவாமிகள். இவரோட இயற்பெயர் வந்து அப்பாவு. இளம் வயதிலேயே முருகப்பெருமான் மீது பெரும் பக்தி கொண்டு பாடல்களை எழுதி வந்தார். பெற்றோரின் விருப்பத்திற்கேற்ப திருமணம் செய்து கொண்டார். அவரது பெண் குழந்தை நோயுற்ற பொழுது முருகப்பெருமான் திருநூறு பூசி காப்பாற்றியது என இவரது வாழ்க்கையில் இரண்டர கலந்திருந்தார் முருகப்பெருமான். இந்த தம்பதியருக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தனர். முருகப்பெருமான் இவரது கனவில் இவருக்கு வழிகாட்டுவாராம். இவ்வாறு அவர் வழிகாட்டுதலில் சென்னையில் திருவான்மியூருக்கு வந்து சேர்ந்தார் பாம்பன் சுவாமிகள். கோயிலை சுற்றி ஒரே மரம் செடி கொடி தான். ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இங்கே எல்லாரும் முருகனோட பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோயில் கும்பாபிஷேகம் ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி நடந்தது. அதுதான் இது.
ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலுக்கு வந்து தரிசிக்க முடியாதவங்க இந்த பதிவில் இப்போ கோபுர கலசம் வருது, அதை வேண்டிக்கோங்கங்க. நம்ம மனதார வேண்டிக்கோங்க. உங்கள் மனசில் என்ன குறை இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு சுவாமியை வேண்டிக்கோங்க. நிச்சயம் உங்கள் குறைகள் போகும், மன அமைதி கிடைக்கும், மன சந்தோஷம் கிடைக்கும். நம்ம மனதார சுவாமியை வழிபட்டோன்னா நமக்கு வேண்டியது வேண்டியபடியே அருள்வார் முருகப்பெருமான். முருகன்கிட்ட நம்ம என்ன வேண்டுனாலும் முருகன் நமக்கு அதை நிச்சயம் கொடுப்பாருங்க. முருகன்கிட்ட நம்ம மனதார வேண்டிக்கிட்டாலே போதும், நம்ம கூப்பிட்ட இடத்துக்கு முருகன் வந்து நிற்பாருங்க. பாம்பன் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி சமாதி அடைந்தார். அவரது சமாதி கோயில் திருவான்மியூரில் அமைக்கப்பட்டது. பின்னாளில் சுவாமிகள் சீடரால் திருவான்மியூரில் சமாதி அமைக்கப்பட்டது. கடற்கரைக்கு அருகே அமைந்துள்ளதால் கடற்கரை மணல் உள்ளது. இந்த கோவிலில் மரங்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளது. புறாக்கள், நாய்கள் போன்ற ஜீவராசிகளும் அதிகம் இங்கு உண்டு. யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் நிச்சயம் இந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே சுவாமியை போய் தரிசிச்சுட்டு வாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோயிலும் இந்த மண்டபமும் இப்போ ரீசெண்டாக கட்டினது. இந்த வேல் இருந்ததுங்க முன்னாடி. நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த வேல் மட்டும்தான் இருந்தது. அப்படி தான் வழிபட்டாங்க. இப்போ கோயிலை ரொம்ப பெருசாக்கி பெருசாக எடுத்து ரொம்ப ஸ்பேஷியஸாக சுவாமியை வழிபடுறதுக்கு பக்தர்களுக்கு எல்லா விதமான எல்லா விதமான வசதிகளும் செஞ்சுருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கோவிலுக்குள்ளே கார், இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை நிறுத்தி கொள்வதற்கு இடவசதி இருக்கிறது. உள்ளே சென்றவுடன் மன அமைதி ஏற்படவும் பெரிய அனுபவமாக நமக்கு இருக்கும். இந்த கோவிலில் தினசரி அன்னதானமும் கொடுக்குறாங்க. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை, அருணகிரிநாதர் திருநாள், கந்தசஷ்டி, மயூர வாகன சேவை விழா, தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், பிரதமி மாதம் பௌர்ணமி விழா ஆகிய விழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த கோவிலில் மகான் பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கை கதை சித்திரமாக பேனர்களில் காட்சி அளிக்கப்பட்டுள்ளது. அதையும் தவறாமல் பார்த்துவிட்டு வாங்க. கோயில் வளாகத்தில் உள்ள கடையில் பாம்பன் சுவாமிகளோட படங்கள் கிடைக்கும். இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. உள்ளே ஃபுல்லாக மரம், செடி, கொடி, நந்தவனம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைக்கிது. எங்கள் சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லா ஆதரவும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.